வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட நெல்லை, தூத்துக்குடி மாவட்டத்தில் ஒருவேளை உணவு கூட கிடைக்காமல் மக்கள் தவித்து வருவதாக டிடிவி தினகரன் தெரிவித்துள்ளார். இதுகுறித்து அவர் நியூஸ் செவன் தமிழுக்கு அளித்த பிரத்யேக பேட்டியை சூப்பர் பைட்ஸ் பகுதியில் தற்போது பார்க்கலாம்.
திருநெல்வேலி மற்றும் தூத்துக்குடி மாவட்டங்களில் பெய்த கனமழையால், பெரும் வெள்ளத்தால் மக்கள் இன்னும் ஒருவேளை உணவிற்கும் குடி தண்ணீருக்கும் பாலுக்கும் உறைவிடங்களுக்கும் இடமில்லாமல் தவித்துக் கொண்டிருக்கின்ற சூழ்நிலையில் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தின் சார்பாக அவர்களுக்கு நம்மால் இயன்ற உதவியை செய்ய வேண்டும் என்கிற எண்ணத்தோடு இங்கே நாங்கள் தங்கியிருந்து, நானும் என்னோடு கழகத்தின் நிர்வாகிகள், இந்த பகுதியைச் சேர்ந்தவர்கள், இந்த மண்டலத்தைச் சேர்ந்தவர்கள் தினமும் அந்த பகுதிகளுக்கு சென்று எங்களால் முடிந்த உதவிகளை செய்து வருகிறோம். அதற்காகத்தான் நான் இங்கே தங்கியிருக்கேன்.
இப்போ வெள்ள நிவாரணப் பணியில் தமிழக அரசு செயல்பாடு எப்படி இருக்குன்னு நினைக்கிறீங்க?
இல்லை, இது ஒரு கடுமையான மழை பொழிவு, வெள்ளம். இதில் அரசாங்கத்தோட செயல்பாடை நம்ம எடை போடாமல் அரசாங்கம் தான் இதில் செயல்பட்டாகணும். அரசாங்கம் போர்க்கால அடிப்படையில் செயல்பட்டு பாதிக்கப்பட்ட பகுதி மக்கள் இயல்பு வாழ் வாழ்க்கைக்கு திரும்புவதற்கு துரிதமாக செயல்பட்டு அரசாங்கம் நடவடிக்கை எடுக்க வேண்டும். அவர்களுக்கு ஏற்பட்டிருக்கின்ற இழப்பை, பொருளாதார இழப்பை சரி செய்கின்ற விதமாக அவர்களுக்கு அரசாங்கம் ஏற்கனவே சொல்லியிருக்கின்ற நிதியை விட அதிகமாக ஒதுக்கி தர வேண்டும் என்பதுதான் எங்களது கோரிக்கை.